வணக்கம் நண்பர்களே. பெரிய நடிகர்களின் முதல் நூறு கோடி வசூல் செய்த திரைப்படங்கள். அதாவது ஆரம்ப காலத்தில் ஆயிரங்கள்லேருந்து லட்சங்கள்லேருந்து இப்போ கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் வசூல். அதுவும் இப்போ நூறு கோடி, ஒரு கோடி ரெண்டு கோடியில் நூறு கோடி வசூல் செய்கிற அளவுக்கு படங்கள் வளர்ந்துட்டு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருந்த டிக்கெட் விலை பார்த்திங்கன்னா முப்பது பைசாலேருந்து ஒரு ரூபா, ஒன்றா ரூபா, ரெண்டு ரூபான்னு இருந்தது. இன்றைக்கி நூறு இரநூறு தான் குறைஞ்ச டிக்கெட், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் படங்கள் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிட்டு தயாரிப்பாளர்கள் லாபம் அடைகிறாங்களோ இல்லையோ, நடிகர்களும் திரையரங்குகளும் வந்து நல்ல வசூல் பண்ணுறாங்க, நல்ல லாபம் அடைகிறாங்க. அப்படி பெரிய நடிகர்கள் படங்கள், அப்படி வசூல் பண்ணுற பெரிய நடிகர்களின் படங்களை முதல் படங்கள் நிறைய படங்கள் வசூல் பண்ணுது. ஒவ்வொருத்தரோட நிறைய படங்கள் இப்போ இப்போ வர்ற பெரிய நடிகர்களோட படங்கள் எல்லாமே நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணுறது சாதாரணமாயிட்டு இருந்தாலும், முதல் முதல்ல ஒவ்வொரு நடிகர்கள் படங்களும் நூறு கோடி நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரஜினிகாந்துக்கு Sivaji the boss. Cost of production வந்து அறுபத்தொம்போது கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து நூற்றி முப்பத்தாறு கோடி. இது ஒரு வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் இந்த படம். இது வந்து டங் சங்கர் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். ரஜினிகாந்த், ஸ்ரேயா, மணிவண்ணன், வடிவுக்கரசி, விவேக்கு எல்லோரும் நடிச்சிருந்தாங்க. படம் வந்து ஃபஸ்ட்டு ரஜினியும் சங்கரும் சேர்ந்து நடித்த முதல் படம். அதனால் பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படத்தை ஏவிஎம் தயாரிச்சிருந்தாங்க. அடுத்த நடிகர் வந்து கமலஹாசன். படம் வந்து தசாவதாரம். இதோட தயாரிப்பு செலவு வந்து அறுபது கோடி. இதோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றி அறுபத்தெட்டு கோடி. இது வந்து ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. இது கமலோட ஜோடியாக வந்து அசின் நடிச்சிருப்பாங்க. கே எஸ் ரவிக்குமார் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பார். முதல் முறையாக பத்து வேடங்களை நடித்திருப்பார். பத்து வேடங்களையும் தனித்தனியாக வித்தியாசம் காமிச்சு நடிச்சிருப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் இது. அடுத்த நடிகர் அஜித்குமார். இவரோட முதல் நூறு கோடி வசூல் செய்த திரைப்படம் வந்து ஆரம்பம். இந்த படத்தின் மொத்த வசூல் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு கோடி. இந்த படத்தை வந்து விஷ்ணுவர்தன் டைரக்ட் பண்ணியிருப்பார். ஆர்யா, டாப்ஸி, நயன்தாரா எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் இது. அடுத்த பெரிய நடிகர் விஜய். படம் வந்து துப்பாக்கி. தயாரிப்பு செலவு வந்து இந்த படத்துக்கு தயாரிப்பு செலவு அறுபத்தஞ்சு கோடி. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றி எண்பத்தி ஏழு கோடி. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி.
காஜல் அகர்வால் வந்து ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இது பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டு அதே மாதிரியே இப்போ மிகப்பெரிய அளவில் வசூல் செய்த படம். அடுத்த நடிகர் சூர்யா. படம் ஏழாம் அறிவு. இந்த படத்தோட வந்து தயாரிப்பு செலவு எழுபத்தி ரெண்டு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றி பதினஞ்சு கோடி. இது ஒரு ஹிட் மூவி தான். ஆனால் சூர்யாவோட முதல் நூறு கோடி வசூல் செய்த திரைப்படம் இதுதான். இந்த படத்தை வந்து ஏஆர் முருகதாஸ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தார். ஸ்ருதிஹாசன் வந்து ஜோடியாக நடிச்சிருந்திருப்பாங்க. அடுத்த நடிகர் விக்ரம். படம் வந்து ஐ. சங்கர் டைரக்ஷனில் விக்ரம் நடித்த படம். இதோட இது வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து நூறு கோடி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இரநூத்தி முப்பத்தோரு கோடி. இது மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்டு கலெக்ட் ப மிகப்பெரிய அளவில் கலெக்ஷன் பண்ண படம். அடுத்த நடிகர் தனுஷ். படம் திருச்சிற்றம்பலம். இந்த படத்தோட மொத்த வசூல் நூற்றி பத்து கோடி. இந்த படத்தை மித்ரன் ஜவஹர் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்தில் நித்யா மேனன், ராசி கண்ணா, பிரியா பவானி சங்கர் எல்லோரும் நடிச்சிருப்பாங்க. தனுஷ்க்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்த படமும் இதுதான். அடுத்த நடிகர் சிவகார்த்திகேயன். படம் டாக்டர். இந்த படத்தோட மொத்த வசூல் நூறு கோடி. இந்த படத்தை நெல்சன் திலீப்குமார் டைரக்ட் பண்ணியிருந்தார். இது வந்து சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப மிக வித்தியாசமாக அமைஞ்ச படம். நல்ல பேர் வாங்கி கொடுத்த படம், நல்ல வசூலும் பண்ண படம். அடுத்த நடிகர் கார்த்தி. படம் வந்து கைதி. இந்த படத்தோட மொத்த வசூல் நூற்றி அஞ்சு கோடி. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணியிருந்தார். லோகேஷ் கனகராஜோட இரண்டாவது படம் இது. ரொம்ப வித்தியாசமாக, கார்த்திக் ரொம்ப வித்தியாசமாக அமைஞ்ச படம். பாடல்களே இல்லாத படம், ஜோடி இல்லாத படம். ரொம்ப வித்தியாசமாக அமைஞ்சு நல்ல பேரும் கிடச்சிது, நல்ல வசூலும் கிடைச்ச படம் அது. அடுத்த நடிகர் ஜெயம் ரவி. படம் தனியொருவன். மொத்த வசூல் நூற்றி அஞ்சு கோடி. ஜெயம் ரவி படங்கள்லேயே அதிக வசூல் செய்த படம் இதுதான். ரொம்ப ஒரு அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கி கொடுத்த படம் தனி ஒருவன் தான். இந்த படத்தை அவரோட அண்ணன் ஜெயம் ராஜா டைரக்ட் பண்ணியிருந்தார். நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் வந்து அரவிந்த் சாமி. அரவிந்த் சாமி இதில் வில்லனா நடிச்சிருப்பார். அடுத்த நடிகர் சிம்பு. படம் மாநாடு. டோட்டல் கலெக்ஷன் அமௌண்ட் நூற்றி பதினேழு கோடி. இந்த படத்தை வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இந்த படம் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆன படம். இதில் எஸ்ஜே சூர்யாவும் நடிச்சிருந்தார். இதுபோல் சுவையான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வடிவில் உங்களை வந்து சேரும்.